போலீஸ் வந்து நம்ம கௌதமை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ரவுடிங்க கட்டி போட்டு வச்சுருந்தாங்க, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன், நான் அவனை கடத்தவும் இல்லை ஒன்றும் இல்லை, அவன் என் தம்பிங்கிற முறையில் தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா தம்பிங்கிற முறையிலையா, நீங்கள் தான் கடத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எவிடன்ஸும் எங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் முதல்ல அந்த கௌதம் கையில் வந்து பார்த்தீங்கன்னா விளங்க மாட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கௌதமோட கையில் விளங்க மாட்ட ஆரம்பிச்சுறாங்க. இப்போவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எவிடன்ஸை காட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் இப்போது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடோன்குள்ளே போனது, அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கூட்டிகிட்டு வந்தது, வெளியே கூட்டிகிட்டு வரும்போது கட என்னை கடத்துறான், இவனை கடத்துறான், என்கிட்ட இருந்து இவங்ககிட்ட இருந்து காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் தெளிவாக ரெக்கார்டாக இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் தெளிவாக புரிய வந்திருக்கும், இது எல்லாமே எஸ்எஸ்கேவோட வேலை, இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கௌதம்க்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா எவிடன்ஸ் இருக்கும்போது இங்கே என்ன தான் பிரச்சனை பண்ணாலுமே கூட கௌதமை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் தான் தீருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியா நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ நம்ம லாயரை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு நீ போலீஸ் ஸ்டேஷன் வந்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கூட கிளம்பி போயிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.